மிருகசிரட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்திலையும் பிறந்தவங்க மிதுன ராசி என்பர்கள். ஏற்கனவே குரு உங்க ராசியில கோச்சார ரீதியாக அமர்ந்திருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமையும் தைரியமும் உங்கள்கிட்ட உண்டு. சனி வக்கரகதியா இருக்கக்கூடிய இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்களுக்கும் பெரிய அளவில் கெடுபலன் உங்களுக்கு இருக்காது. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்களுக்கும் மூன்றாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார் உங்க ராசிக்கு. பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு பயணம், தாம்பத்திய நல்லுறவு, சுப விரயம் அசுப விரயம் இரண்டையும் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சனி வக்கரகதியிலிருந்து பார்க்கும் பொழுது விரய செலவு கண்டிப்பாக ஏற்படுத்த வைப்பார். ஆனால் சுப விரயமாக இருக்கும். திருமண விஷயத்திற்காக, வாகனம் வாங்குறதுக்காக, நிலபலங்கள் பிடிக்கிறதுக்காக, அல்லது பொன் பொருள் சேர்க்கைக்காக இப்படிப்பட்ட சுப விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமா இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்களுக்கு இருக்க போகுது. சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் வந்தா இந்த காலகட்டத்தில் பண்ணலாமா? தாராளமா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பண்ணலாம். குழந்தை இல்லா தம்பதியர் மருத்துவ செலவு பண்ணலாம். படிப்புக்காக சுப விரய செலவு பண்ணலாம். அப்போ சுப செலவுங்கிற பேரில் நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் பாதிப்பை தராது. அதற்கு உண்டான பணமும் லோனும் நல்ல முறையில் கிடைக்கும். வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேங்க, ஆனால் சனி வக்கரகதியிலிருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு, வீடு வாங்கக்கூடாதுன்னு மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு கெடுக்கவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் வக்கரகதியில் இருக்காருன்னா ரொம்ப தூரத்தில் போய் பூமிக்கு அதீதமான முறையில் கதிர்வீச்சு கொடுக்க முடியாத தன்மையில் இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களுக்கு கெடுக்க மாட்டார். நல்ல முறையில் வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், அதற்கு தேவையான லோன் நல்ல முறையில் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக குருவுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தங்கத்தின் மூலியமாக முதலீடு பண்ணி லாபம் கிடைக்கும். தொழில் அபரிமிதமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் தொழிலில் புதுமைகளை புகுத்தி சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக மிதுன ராசியில பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர்ந்த அதிகாரிகள் மூலியமா நம்ம செஞ்ச வேலையில குற்றத்தை கண்டுபிடிச்சு நிறைய சங்கடப்படுத்துறாங்க. வேலை செய்யற இடத்துல டார்ச்சர் தாங்க முடியல, நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தொழில் செஞ்சு நிறைய முதலீடு ஈட்டிட்டு இருந்த நம்ம தொழில வருமானத்தை பார்க்க முடியல. இப்படி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு சில நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமா இருக்கிறனால உயர்ந்த அதிகாரிகிட்ட நல்ல பேர் எடுக்க போறீங்க. சொந்த தொழில லாபம் மிகுதியாக கிடைக்கும். கண்டிப்பா தொழில சாதிக்கக்கூடிய காலமா பெண்களுக்கு இருக்க போகுது.